மேடையில் அசிங்கப்பட்ட விஜய், உதய்க்கு எதிராக வியூகம் அமைத்த பிரசாந்த் கிஷோர், அதிர்ந்த கோபாலபுரம். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா மாமல்லபுரம் பூஞ்சேரியில் உள்ள சொகுசு விடுதியில் நேற்று நடைபெற்றது. அரங்கில் கூடியிருந்த தொண்டர்களின் பலத்த கோஷத்திற்கு இடையே சரியாக 10 மணிக்கு தேர்தல் வியூக வகுப்பாளரான பீகாரை சேர்ந்த பிரசாந்த் கிஷோருடன் மேடை ஏறினார் கட்சியின் தலைவர் விஜய். தொடர்ந்து இந்தி திணிப்பு, புதிய கல்விக் கொள்கைக்கு எதிரான இயக்கத்தை முதல் ஆளாக கையெழுத்திட்டு தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் தமிழக வெற்றிக் கழகத்தை ஆதரித்து பேசிய போதிலும் அரசியல் ஆலோசகர் பிரசாந்த் கிஷோர் இன்று தமிழக வெற்றிக் கழக கூட்டத்தில் இருந்த தீர்மான போர்டில் கையெழுத்திட மறுத்தது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவர் இப்படி கையெழுத்து போட மறுத்ததற்கு பின் முக்கியமான சில காரணங்கள் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி திட்டம் சேர்த்து முக்கிய அவலங்களை எதிர்த்து போராட இவர்களை கெட் அவுட் செய்திட உறுதியேற்போம் என்ற தலைப்பின் கீழ் இந்த போர்டு அமைக்கப்பட்டிருந்தது. இந்த போர்டில் புதிய கல்விக் கொள்கை, வாக்கு வங்கி, சாதி அரசியல் ஆகியவற்றை எதிர்க்கும் வகையில் வரிகள் இருந்தன. இதன் காரணமாகவே பிரசாந்த் கிஷோர் இந்த போர்டில் கையெழுத்து போட மறுத்துவிட்டார் என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் மூன்று மொழி கொள்கையை பிரசாந்த் கிஷோர் எதிர்க்க முடியாது. பீகாரில் அது வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறது அந்த மாநில அரசு. அப்படி செய்தால் பீகாரில் கட்சி வைத்திருக்கும் பிகேவிற்கு அது பெரிய சங்கடமாக மாறும். அதிலும் சாதி அரசியல் உச்சத்தில் இருக்கும் பீகாரில் பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சி சாதியை நம்பியே உள்ளது. அதை எதிர்த்தால் PK தலைப்பு செய்தியாக மாறுவார். அவரின் அரசியலுக்கே உலை வைப்பது போல இது மாறிவிடும். இதன் காரணமாகவே பிரசாந்த் கிஷோர் இந்த போர்டில் கையெழுத்து போட மறுத்துவிட்டார் என்று கூறப்படுகிறது. இந்த நிகழ்வில் நடந்த சம்பவம் ஒன்று பெரிய அளவில் கவனிக்கப்பட்டது. விஜயின் லெப்ட் ஹேண்ட் போல இந்த நிகழ்வில் பிரசாந்த் கிஷோர் செயல்பட்டார். பொதுவாக விழா மேடையில் விஜய்தான் தனியாக மேடை ஏறுவார். அதன் பின் அவரை தொடர்ந்து பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மேடை ஏறுவார். ஆனால் இன்று நிலைமை மாறிவிட்டது. இன்று பிரசாந்த் கிஷோர் தான் விஜயுடன் மேடையேறினார். இருவருக்கும் நிகராக மேடையில் மரியாதை அளிக்கப்பட்டது. பிரசாந்த் கிஷோர் கிட்டத்தட்ட விஜயின் லெப்ட் ஹேண்ட் போல கூடவே இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் பிரசாந்த் கிஷோர் விஜய்க்கு சில அட்வைஸ் கொடுத்துள்ளாராம். கொள்கை பற்றி பேசி நேரத்தை வீணடிக்காமல் மக்களுக்கு என்ன தேவையோ அது குறித்து மட்டும் பேசுங்கள். இல்லை என்றால் கட்சியும் இருக்காது, நீயும் இருக்க மாட்ட. இந்தி திணிப்பு என பேசுவதை விட்டுவிட்டால் கட்சியை கரை சேர்க்கலாம் என கூறியுள்ளாராம். இந்த நிலையில் உள்ளூரிலேயே விலை போகாத பிரசாந்த் கிஷோரை தமிழக வெற்றிக் கழகத்தினர் அழைத்து கொண்டு வந்திருக்கின்றனர் என்று அமைச்சர் KN Nehru கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். ஆனால் கடந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதற்கு காரணமே பிரசாந்த் கிஷோர் தான். 350 கோடி கொடுத்தது திமுக, அமைச்சர் பேசியதை தெரிந்து கொண்ட PrashantKishor எந்த அரசியல் கட்சிக்கும் வியூகம் அமைக்காமல் திமுகவுக்கு எதிரான சமூக வலைதள பிரச்சாரத்தை தொடங்க உள்ளாராம். குறிப்பாக உதய்தான் டார்கெட்டாம். சும்மா போறவன சொரிஞ்சுவிட்ட கதையாகிவிட்டது என அறிவாலயம் புலம்ப ஆரம்பித்துள்ளது. இதனால் கோபாலபுரமே கொந்தளித்துள்ளது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.